இப்படிதான் ஒவ்வொருத்தரும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க இங்கிலீஷ் மெடிசன்ல. இதுக்கு எல்லாத்துக்கும் எங்க இருக்கிறாங்கன்னா அமெரிக்கால இருக்கிற கார்பரேட் மாஃபியா கம்பெனிங்க தான் இதெல்லாம் வழி நடத்துறது. அங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் மறைமுகமா அவங்க கொடுக்குற கைடன்ஸ்ல தான் ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்காரனும், ஒவ்வொரு லேப்காரனும், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, ஒவ்வொரு கிளினிக்ல இருக்கிறவங்க, ஒவ்வொரு டாக்டர்ஸும் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்காங்க. மருத்துவம் அறத்துல இருந்து விலகிடுச்சு. மருத்துவம் இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்கு. மனிதர்களை வச்சு சம்பாதிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே ஒரு வணிக நோக்கம் மட்டும்தான் அவங்களுடைய பின்னாடி இருக்கே தவிர, மனிதர்கள் உயிரை காப்பாற்றணும், அவங்கள ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அறமும் அங்க இல்லவே இல்லை. இதனாலதான் இன்னைக்கு மருத்துவத்தை, இந்த மரபொழி மருத்துவங்களை இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சித்த மருத்துவமோ ஆயுர்வேத மருத்துவமோ இல்லை யுனானியோ இல்லை ஹோமியோபதியோ இன்னைக்கு எல்லா மருத்துவத்தையுமே அவன் கைக்குள்ள வச்சுக்கிட்டான், மிரட்டி வச்சிட்டு இருக்கான். ஏன்னா எப்படி மிரட்டினா, எப்படி பணிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய நோயறிதல் முறையை பிரேக் பண்ணதுனால. இன்னைக்கு வெறும் சிகிச்சை முறையை மட்டும் கொடுத்து வச்சிருக்கான். அதுவுமே வந்து இன்னைக்கு எந்த தாவரங்களும் இலைகள் தலைகள் அவங்க மருத்துவத்துக்கு தேவையான எந்த மூலப்பொருட்களுமே கிடைக்காத அளவுக்கு வேற வழியிலையும் கவர் பண்ணிட்டான். இந்த நிலையில அவங்க என்னதான் செய்வாங்க? ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒரு ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி லேசா ஒரு நூல் இழையில ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். நாங்க கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போறோன்ற நிலையில. அப்போ இவன் ஆதிக்கமா அவங்க எல்லாரையும் தன் கால்குள்ள அழுத்தி வச்சிருக்கான். இந்த அழுத்தல்ல இருந்து இல்லாத ஒரே மருத்துவமா அக்குபஞ்சர் இருக்கு. ஏன்னா அக்குபஞ்சருக்கு எந்தவித பொருள் சார்ந்த மருந்தும் தேவை இல்லை. உலகத்துல எங்கே கூட்டு போய் விட்டாலும் சரி, அது கிரீன்லாண்ட்ல எடுத்து போய் விட்டாலும் சரி, அமெரிக்கால எடுத்து போய் ஒரு அக்குஹீலர் எடுத்து போய் விட்டாலும் சரி, அவன் அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்துருவான். ஏன்னா அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை. எந்த ஆங்கில மருத்துவத்தை நம்ப வேண்டியதும் இல்லை, எந்த மனிதர்களை நம்ப வேண்டிய அவன் கிட்ட போதும், அவன் படிச்ச தத்துவம் போதும். அவனுக்கு நோயறிதல் முறையும் தெரியும், சிகிச்சை முறையும் தெரியும், எப்படிப்பட்ட நோயையும் குணமாக்குற வழி தெரியும். அவன் கையில ஒரு விரல் இருக்கு, அதிகபட்சம் ஒரு ஊசி, இது ரெண்டுமே அவன் பாக்கெட்ல இருக்கு. விரல் அவன் கூடயே இருக்கு, ஊசி அவன் பாக்கெட்ல இருக்கு. ஊசியவே அவன் தொலைச்சாலும் கூட அவன் விரல் அவனுக்கு போதும். உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு திராணி அக்கு ஹீலர்ஸ் கிட்ட இருக்கு, அக்குபஞ்சர் கிட்ட இருக்கு. அதனாலதான் ஆங்கில மருத்துவத்தால அக்கு ஹீலர்ஸை ஒண்ணுமே பண்ண முடியல. அக்குபஞ்சர் மருத்துவத்தை எந்த ஆங்கிலையுமே குலைக்க முடியல. அவங்க பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட்டுக்கு வர பேஷண்ட்ஸை டைவர்ட் பண்றதும், குறுக்கு வழியில கெட்ட வழியில அவங்கள வந்து பயமுறுத்துறதும், மிரட்டுறதும், அவங்கள சுகரோட நம்பரை காமிக்கிறதும், இல்லை ஆக்சிடென்ட் பண்ணி அதில் நீங்கள் செத்து போயிடுவீங்க, எமர்ஜென்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், ஐசியூவில் வச்சு ஒரு வித பிரம்மாண்டத்தையும் ஒரு பரபரப்பையும் கிரியேட், இப்படியான குறுக்கு வழிகள் தான் செய்கிறாங்க. என்னைக்கு குறுக்கு வழி நிலைக்குமா? நிலைக்காது. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் மறுபடியும் வெல்லும். தர்மத்தோட இருக்கிற அக்குபஞ்சர் மருத்துவத்தை என்னதான் தலைக்கீழ நின்னாலும் ஒரு டேஷ் கூட கொடுக்க முடியாது.
இதான் உண்மை. எத்தனை வேணா பண்ணட்டும், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா புறப்பொருளை தேடி யார்கிட்ட நிற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை இல்லையா? நாங்கள் யார்கிட்ட போய் நிற்கணும்? மருந்து வேணும்னு சொல்லி ஏதாவது கம்பெனியில் போய் நிற்கணுமா? இல்லை தாவரங்கள் வேணும் சொல்லிட்டு ஏதாவது இயற்கையான ஒரு மருந்து கடையில் போய் நிற்கணுமா? இல்லை எங்களுக்கு நர்ஸு வேணும் ஊசி போடுறதுக்குன்னு சொல்லிட்டு நர்ஸை தேடி போகணுமா? எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு நாங்கள் மட்டும் போதும். எங்களுடைய உடலே எங்களுக்கு போதும் இன்னொரு மனிதரை சரியாக்குறதுக்கு. இதனால நாங்கள் யாருக்குமே அடிமை இல்லை. எங்க மேல ஆதிக்கம் செலுத்த முடியல. தள்ளாடுறாங்க, தடுமாறுறாங்க, பயப்படுறாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, எங்களுடைய வார்த்தையில தாக்கம் இருக்குன்னு. எங்களுடைய தாக்கம் அவங்கள பாதிக்கும். அப்போ எங்க கிட்ட உண்மை இருக்கு. நாங்க அக்குபஞ்சரோட மருத்துவமா வாழறோம். அதனால ஆங்கில மருத்துவத்தால அக்குபஞ்சரை ஒண்ணுமே பண்ண முடியல. சித்தாவை யுனானிய ஹோமியோபதியை அழிச்சா மாதிரி அக்குபஞ்சரை ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க கிட்ட நெருங்கவே முடியல. எங்களை சுத்தி இருக்கிற ஆறா அப்படிங்கிற நெருப்பு வளையம் அவங்கள தான் தாக்குது. பயந்து போயிட்டாங்க. இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் நடுங்கி போயிருக்கு, சரண்டர் ஆகுறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்களேன், மொத்தமா ஆங்கில மருத்துவம் க்ளோஸ் ஆக போகுது. ஒவ்வொரு தெருவில் இருக்கிற மெடிக்கல் ஷாப்பும் க்ளோஸ், ஒவ்வொரு தெருவில் இருக்கிற லேபும் க்ளோஸ். படிப்படியா ஆங்கில மருத்துவ ஹாஸ்பிட்டல் க்ளோஸ். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆங்கில மருத்துவம் க்ளோஸ் ஆக போகுது கூடிய சீக்கிரத்துல. பாருங்க, என்ன மேடம் இப்படி சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க, நடக்கிறத தான் சொல்லுவேன். நிச்சயமா நடக்கும். ஆங்கில மருத்துவம் இருக்காது, அக்குபஞ்சர் தான் இருக்கும். எதிர்காலத்துல இருக்க போற ஒரே மருத்துவமா உலக அளவுல இருக்க போறது அக்குபஞ்சர். ஏன் இதை நீங்க மட்டும் ஒற்றை மருத்துவம் வேணாங்கிறீங்க, நீங்க மட்டும் ஒற்றை மருத்துவம் திணிக்கிறீங்கன்னு சொல்லலாம். இது ஒற்றை மருத்துவ திணிப்பு இல்லைங்க. பிற மருத்துவங்கள் எல்லாமே அதோடைய தன்மையில இழந்து போச்சு. இனிமேல் அந்த மருத்துவ தாவரங்களை, ஆயுர்வேத மருத்துவ தாவரங்களை தேடியும் போக முடியாது, சித்த மருத்துவ தாவரங்களை தேடியும் போக முடியாது. அதான் எல்லாத்தையுமே இடிச்சு தள்ளிட்டு பாறையையும் உடைச்சிட்டான், நிலத்தையும் அழிச்சிட்டானே. மெட்ரோ கட்டிக்கிட்டே இருந்தா எங்க இருந்த தாவரங்கள் விளையும்? எல்லா நிலமும் வீக்காகும். நிலம் வீக்காக வீக்காக அது பலம் இல்லாம போயிடும். சாயில் இரோஷன் வரும், மண் சரிவு வரும். அப்போ மரங்கள் செடிகள் எல்லாம் சரிஞ்சு போய் பலம் வேர் இல்லாம அழிஞ்சு போயிடும். ஸோ இப்படி இதெல்லாமே ஒரு பேஸ். ஸோ இந்த இடத்துல எந்த பிரதேசத்துல போய் மலைப்பகுதியை சீரமைக்கிறேன்னு சொல்லி மலை பிரதேசங்களே கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வரோம். அப்போ எந்த தாவரங்களை எது நீங்க எல்லாத்தையும் வெட்டி போட்டுறானே. அப்போ உங்களுக்கு புறப்பொருளா தாவரங்கள் எங்கிருந்து கிடைக்கும்? எந்த சித்த மருத்துவத்துக்கும் கிடைக்காது, யுனானிக்கும் கிடைக்காது, ஆயுர்வேதத்துக்கும் கிடைக்காது, ஹோமியோபதியே இருக்காது.
எல்லா இயற்கை பொருள்ல இருந்து இயற்கை பொருளே இருக்கக்கூடாதுன்னு தான் அவன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கான். அப்போ பொருளே இல்லாத ஒரே மருத்துவமா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்குபஞ்சர் தான். ஏன்னா அக்குபஞ்சர் நாங்க உடல் தன்னைத்தானே மனித உடலோட கட்டமைப்பு, இயற்கையோட கட்டமைப்பை தானே நாங்க பின்பற்றுறோம். உடலுடைய பாடி சயின்ஸை தானே நாங்கள் செய்கிறோம், அதை புரிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து அந்த இயற்கையை தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. எதுக்கு மருந்துன்ற புறப்பொருள்? நீ புறப்பொருள் அழி, நீ என்ன வேணா பண்ணிக்க. எங்க நீங்க உடல் அழிச்சிட முடியுமா? உடல் அழிச்சிட்டா நீயே இருக்க மாட்டியே. அப்போ எங்க மருத்துவம் எதை டிபெண்ட் பண்ணுது? மனித உடலை, மனிதர்களையே டிபெண்ட் பண்ணுது. எந்த ஒரு விஷயமும் மனித சக்தி தான் பிரதானம். இந்த மனித சக்தி தான் எல்லாத்துக்குமே அப்படிங்கிற வலியுறுத்துற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் தான். மனித சக்தி தான் பிரதானம். இதுதான் இயற்கையோட தத்துவம். எங்களை இயற்கை சொல்றது என்ன? என்ன நீ கேட்காத, என்ன நீ டிஸ்டர்ப் பண்ணாத, என்னை வந்து விட்டுரு, நான் என்னுடைய வேலையை கரெக்டாக செய்கிறேன். நீ என்னை வணங்குறேன், பூஜை பண்ணுறேன், எனக்கு வந்து வழிபாடு செய்கிறேன், அபிஷேகம் பண்ணுறேன், ஆரத்தி பண்ணுறேன், இல்லை முழங்கால நிற்கிறேன், இல்லை கையெடுத்து மேலே கும்பிட்றேன், ஃபாஸ்டிங் எதுவும் நீ செய்வேணாம். நீ உன்னை கவனி, உனக்குள்ள இருக்கிற சக்தியை பாரு. நீ உன் உடம்பு உனக்கிட்ட தான்ப்பா இருக்கு, நீ உன்னை ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். உன் உழைப்பை நம்பு, உன்னை நம்பு, மனித சக்தியை நம்புன்னு சொல்ற ஒரே தத்துவம், ஒரே விஷயம் அக்குபஞ்சர் மருத்துவம் தான். அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் மனிதர்கள் மனிதர்களே நம்புன்னு சொல்ற ஒரே விஷயம். இதுதான் இயற்கை சொன்ன விஷயம். அதனாலதான் அக்குபஞ்சர் மருத்துவம் எத்தனை காலம், 5000 காலத்திலிருந்து இன்னமும் அழியாம யாராவது ஒருத்தர் அதை வந்து தூக்கி அதை உயர்த்துறதுக்கும் அதை அழியாம பாதுகாக்கிறதுக்கும் ஒரு மனிதர் பிறந்துட்டு இருக்கானா இல்லையா?